அன்று இரவு ஆனி ஆயில்யம் திருவாசகம் மலர்ந்த திருநாள். அந்த திருநாளில் மாலை 6 மணிக்கு திருவாசகத்தை எழுதுவதற்காக எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் பொற்சபையிலிருந்து ஒரு மானுடச் சட்டை தாங்கி சிதம்பரம் வீதிகளிலே நடந்து ஒரு அந்தணனாக வந்து மாணிக்கவாசகருடைய திருமடத்தை அடைந்தார். அப்படி நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு ஞான பொக்கிஷம் திருவாசகம், இந்த சிவபுராணம். அதை உணர வேண்டித்தான் இந்த சிவபுராணத்தை தங்க வில்வ தளங்களிலே பொறித்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது இது என்று சொல்லி அடியார்கள் புடைசூழ குருநாதருடைய திருக்கரங்களினாலே தில்லைவாழ் அந்தணர்கள் எனும் தீட்சிதர்களிடம் ஒப்படைத்து சரியாக 6 மணி சிவபுராணம் ஓதி சிதம்பர ரகசியத்திலே இந்த தங்க வில்வமானது சாற்றப்பட்டது. இன்றளவிலும் 6 மணி சாயரட்ச பூஜை என்று சொல்லக்கூடிய சிறப்பு பூஜை நடைபெறும் பொழுது ரகசியத்தின் திரை விலக்கி அங்கே வைத்திருக்கின்ற திரு அம்பல சக்கரமாகட்டும், தங்க வில்வங்க தளங்களாகட்டும், அதிலே அமைந்திருக்கின்ற சிவபுராணமாகட்டும், அதற்கு பின்னால் இருக்கின்ற ரகசியமாகட்டும், அத்தனைக்கும் ஒரு சேர தீப ஆராதனை வழிபாடு நடைபெறுகிறது. அதை நாம் மனதில் கொண்டு ஒவ்வொரு நாளும் சிதம்பரம் போய் அந்த ரகசியத்தில் நின்று நாம தரிசனம் செய்வதென்பது சாத்தியமில்லை. ஆனால் எங்கிருந்தாலும் சரி, இது அப்பர் பெருமானுடைய வாக்கு, தில்லை வட்டம் திசை கை தொழுவார் ஒல்லை வினைகள் ஓடுதல் உண்மையே என்று பாடுவார். தில்லை இருக்கின்ற திசை நோக்கி வணங்கினாலே, எப்படி அண்ணாமலையை நினைத்தாலே நமக்கு முக்தின்னு சொல்லுகிறோமோ அதுபோல தில்லை அம்பலத்தை பொற்சபையை நாம் திசை நோக்கி வணங்கினாலே அங்கேயே பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். அந்த தரிசனம்தான் நமக்கு இன்பம். தரிசனாத் முக்தி சிதம்பரம். பிறந்தா முக்தி திருவாரூர், இறந்தால் முக்தி காசி. தரிசித்தால் முக்தி தரக்கூடியது சிதம்பரம், உணர்ந்தால் முக்தி தரக்கூடியது திருப்பெருந்துறை. அப்படி வாழ்க்கையினுடைய பிறவியினுடைய நோக்கம் எதுவோ அது ஈடேற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் இந்த மாலை 6 மணிக்கு நாம் சிவபுராணத்தை ஓத வேண்டும் என்கின்ற ஒரு சங்கல்பத்தோடு நம்முடைய பயணம் தொடர்கிறது. அதில் அன்பர்களும் இனி தொடர்ந்து இணைந்து அந்த சிவபுராணத்தை நித்தமும் ஓத வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்வாக இன்றைக்கு நம்முடைய வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய விவேகானந்தா பள்ளியினுடைய தாளாளர் திரு ஸ்ரீனிவாசன்ஜி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை எடுத்து சொல்லி, நான் அவங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான நபர். இன்றைக்கு இந்த திருப்பணி பற்றி நம்ம அறிவிக்கணுங்கிறது அவருக்கு தெரியாது. நாளைக்கு சிதம்பரம் போக போறோன்றதும் அவருக்கு தெரியாது. இன்னைக்கு கூடி இருக்கிறதே குருநாதருக்காக தான்றதும் எதுவுமே நாங்கள் பேசிக்கல. ஆனால் இன்றைய நாளில் மகாதேவர் அவரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். ஸோ ஒவ்வொன்றும் காரணமின்றி காரியங்கள் இல்லை என்பதுதான் நாம் இங்கே உணர்றோம். அவருடைய நல்ல வார்த்தைகளை கேட்டு அடுத்து மருத்துவர் அம்மாவிடத்தில் செல்ல இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.